ஹாய் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. ஒரே நிமிஷம் கைஸ். வாங்க வாங்க வாங்குறதுக்கு வாங்க, வாங்க வாங்க வாங்குறதுக்கு வாங்க, வரும்போது லைக்கை போட்டு வாங்க அப்படிங்கிறது தான். ஸோ ப்ரமோ 3 வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த ப்ரமோவில் வந்து பார்த்தீங்கன்னா தலைவன் வந்து கேட்டை திறந்து வச்சிட்டாப்புல. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பழைய வீடியோவில் முன்னாடியே சொன்னேன் நான், அதுதான் நடந்திருக்கு அப்படின்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சிச்சா இல்லையா? நான் கரெக்டாக சொன்னேனா இல்லையா? அந்த மாதிரி ஆச்சா இல்லையா? அதுதான் ஓகே. அதனால இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற லெவல்ல வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதுதான் மூணாவது ப்ரொமோடா. இதைத்தான் இவ்வளவு நேரம் உட்காந்து ஓட்டிட்டு இருந்தீங்களா 5:30 மணி வரைக்கும்? 5:30 மணி வரைக்கும் இதை தான் நீங்க ஓட்டிட்டு இருக்கீங்களாடா? எங்க ஆட்டக்காரியை பார்த்து நீங்க ராஸ்கல், தப்பா இல்ல? மூஞ்சி மொகரைன் பாரு, மூஞ்சி மொகரைன். எங்கெல்லாம் பார்த்தா எப்படிடா இருக்கு? லூசு பையன் மாதிரி இருக்கா எங்களை பார்த்தா? உங்களை வந்து நம்பி ஒரு ப்ரமோ கேட்டா இவங்க வந்து ஐயோ வேற அம்மம்மா வேற. இந்த ப்ரமோல ஒரு வெங்காயம் இல்லை. என்ன ஆகி போச்சுன்னா ரம்யாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா திட்டிகிட்டே இருக்கீங்க சார், எல்லாரும் திட்டுறீங்க சார், ஆ ஊன்றா. உடனே வந்து விஜய் சேதுபதி என்ன சொல்றாரு, யோ இப்ப என்ன இப்ப கிளம்பணுமா, நீ வெளியே கிளம்பணுமா, இந்தா இந்த இப்ப முடிக்கிறேன், போ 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 அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா டோர் திறந்து வைக்கிறேன், டோர் திறந்து வச்சுன்னா நீ பாட்டு வந்து பாத்தீங்கன்னா உள்ள போயிரு, உள்ள வெளியே போயிரு அப்படின்னோடனே அந்த அம்மா அப்படியே தலையை அப்படி சீவுறது என்ன, தமிழ் அப்படி போறது என்ன, கதவை திறந்து வைக்கிறாரு. கானா வினோத் வந்து பாத்தீங்கன்னா ஏ கதவை திறந்து வச்சாச்சு, கானா வினோத் போய் போய் போ உள்ள போய் படு, போ வெளியே போமா என் போல ஆட்டக்காரி அப்படின்றாரு. உடனே வந்து பாத்தீங்கன்னா ஓடிட்டாங்க ஒரே ஓட்டமா. போக மாட்டான், கதவை திறந்து வச்சு கூப்பிடுறாரு, வா கதவை திறந்து போமா அப்படின்றாரு. ரம்யா வந்து நோ நான் போக மாட்டேன், நான் எதுக்கு போனோம் அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பேசி முடிச்சு விட்டாங்க அப்படிங்கிறது தான். சரி, சேதுபதி ரொம்ப விக்ரம் பாராட்டிருக்காராம் இன்னைக்கு எபிசோட்ல. என்ன என்னன்ற பிச்சு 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 ரேஸ்கேல். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க மனசுல? என்ன பெரிய இவங்க நினைப்போமா? அதுவும் இல்லாமல் இது வந்து this is very very bad.
டிஜோ கெர்விக், நான் எபிசோட் ஃபேர் அண்ட் ஹானஸ்ட் தான் கொடுத்துட்டு இருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்னால் பேச முடியாது டிஜோ கெர்விக். நியாயத்தின் படிதான் விஜித் என்னைக்குமே இருப்பான். நியாயத்துக்கு துணை போவான், அநியாயத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா துணை போக மாட்டான். ஏன்னா விஜய் சேதுபதி அவர்கள் விக்ரமையும் கேட்க வேண்டும், அந்த வார்த்தை ஏன் பேசினாய், சாவுங்கிறது ஏன் சொன்னாய் அப்படின்றது மட்டும்தான் பேசும். ஓகே, ஸோ இன்னைக்கு ஒரு புது வைல்டு கார்டு உள்ள இருக்காங்க அப்படிங்கிறது அப்டேட்டுங்க, சரியா? அது யார் அப்படிங்கிறது இன்னைக்கு நைட் எபிசோட் ரிவ்யூல வந்து உங்களுக்கு தெரியும். நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா சொல்லுங்க என்ன அப்படின்ட்டு. ஓகே, கண்டிப்பாக இருக்கிறது, வேற லெவலில் இருக்கிறது எபிசோட்ல வைல்டு கார்டு அப்படிங்கிறது தான். யூடியூப்ல இன்னும் வந்து பாத்தீங்கன்னா எதுவுமே வரல. ஓகே, யூடியூப்ல இன்னும் எதுவுமே வரல. வந்தோடனே சொல்லுவோம், வந்தோடனே போடுவோம். நீங்க முதல் அதுக்கு முன்னாடி வாங்க உள்ள, யாரும் வரமாட்டீங்க. I think Tushar இல்லைன்னா திவாகரா இருக்கும். ஆமா ஆமா, துஷார் இல்ல திவாகர், ரெண்டுல ஒண்ணுதான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணி பார்ப்போம். புது வைல்டு கார்டு இருக்கு இன்னைக்கு. அப்படின்னா பாரு எதுக்கு சப்போர்ட் பண்றீங்க? நான் எங்க சப்போர்ட் பண்றேன்? பாரு நல்லா கேம் ஆடுறா சொல்றேன், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. கரெக்டு தானே? இங்க இருக்கிறதுலே இவதான் கொஞ்சம் பரவாயில்ல. இங்க இருக்கிறதுல இன்னும் கொஞ்சம் நேரம் தான் பரவாயில்ல. அதையும் நீங்க வந்து கெடுத்து விடுறீங்க அப்படிங்கிறது தான். சரி, இப்ப மேட்ருக்கு வருவோம். ஸ்ட்ரைட்டா வந்து பாத்தீங்கன்னா ப்ரோமோக்கு போயிடலாமா? ப்ரோமோக்கு போயிடும், ஏன்னா அப்பதான் கரெக்டா இருக்கும். கமான் வாங்க, ப்ரோமோக்குள்ள போவோம். சத்யா வாங்க போவோம். சத்யா கமான் சொல்லுங்க. ஆட்டக்காரிய பூஸ்ட் பண்றாங்க, ஆட்டக்காரியோட ஓட்ஸை வந்து பூஸ்ட் பண்றாங்க. கிருட்டு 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 கிருட்டுன்னு ஆட்டக்காரியோடைய ஓட்ஸை வந்து பாத்தீங்கன்னா பூஸ்ட் பண்றாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. வேற லெவல், வேற லெவல்.
எதுக்குன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
கமான்
நான் அப்செட்டா இருக்கேன், ஆனா நான் இப்படிதான் பேசுவேன் அப்படிலாம் பேசக்கூடாது.
கமான்,
உங்களுக்கு பிடிக்கல நீங்க போலாம். உங்க நினைக்கிறது
இருங்க, கமான்.
விக்ரம் அங்கிருந்து எழுப்பணும்னு நினைக்கிறது எதுக்குன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
விக்ரம் அங்க இருந்து எழுப்பணும்னு நினைக்கிறது எதுக்குன்னு தெரியுமா தெரியாதா? எதுக்கு பண்ணாரு? சீரியஸ் தெரியாது சார், கேம் தெரியாது.
நான் அப்செட்டா இருக்கேன், ஆனா நான் இப்படிதான் பேசுவேன் அப்படிலாம் பேசக்கூடாது.
நீங்க அப்செட்டா இருக்கீங்களா? அப்படி பேசக்கூடாது, பேசக்கூடாது. அப்செட்டா இருக்கீங்களா பேசக்கூடாது. சொல்லுங்க, என்ன தெரியுமா தெரியாதா?
உங்களுக்கு பிடிக்கல நீங்க போலாம். உங்களை யாரும்
பிடிக்கலன்னா போனா நீங்க எதுக்கு இருக்கீங்க?
கட்டாயப்பட்டுலாம் ஆட வைக்க மாட்டாங்க.
யாரும் உங்களை வச்சு விளக்கு பிடிக்கல ஆட வைக்கணும்ட்டு.
தெரியாது சார்.
தெரியாது தெரியாது சார்,
எல்லாரும் நான் பண்ணாத ஒரு விஷயத்த சொல்லிட்டே இருக்கீங்க.
எல்லாரும் நான் பண்ணாத விஷயத்த சொல்றீங்க. நீங்களும் தான் சார் சேதுபதி, நீங்களும் தான் நான் பண்ணாத சொல்றீங்க.
கெட்ட வார்த்தை பேச வருதுல்ல,
கெட்ட வார்த்தைலாம் பேசுறீங்களா, கிளிக்கிறல அந்த கிளி.
அப்ப அதை சொல்றதுக்கு என்ன?
அப்ப சொல்றதுக்கு என்ன, என்ன சொல்றதுக்கு அது?
நான் இங்க இருக்க மாட்டேன் சார்.
சார் ஓவரா பண்றீங்க, நான் ஓரா சார் கிளம்புறேன்.
என்னம்மா?
என்னமா என்னமா, நான் வீட்டுக்கு போறேன் சார், வீட்டுக்கு.
நான் வீட்டுக்கு போறேன் சார்.
நீங்க வாங்க, தாராளமா போகலாமா?
நீங்க போலாமா? அதை பத்தி பிரச்சனை இல்லை.
Please come on
Please go go go, come out come out, take rest.
and take it.
தெரிக்குது அந்த முடிய சிலுப்பி முடி வந்து அப்படி பறக்குது. என்ன ஃப்ரேம்! ஐயா ஐயா ஐயா, ஆட்டக்காரி ஆட்டக்காரி தான், ஆட்டக்காரி ஆட்டக்காரி தான்.
Please come on and take it.
come out அப்படின்னோனே ஆ அடடடடா. ஆ யா எஸ், ஆட்டக்காரி ஆட்டக்காரி. கதவு திறந்துட்டாங்க. ஏம்மா ரம்யா சீக்கிரம் கிளம்புமா, வெளியே வரைக்கும் ஓப்பன் ஆயிடுச்சுமா. கேட்டு கேள வந்து மூட மூட போறாங்கம்மா, கிளம்புமா சீக்கிரம். அம்மா கிளம்பு கிளம்புமா. நான் சும்மா சொன்னேன் ஆட்டக்காரி. நான் எதுக்கு போனோம்? வினோத் நீங்க வேணா போங்க, நான் எதுக்கு போனோம்? போவாங்களா போ. மூஞ்சி மோரைங்க பாரு, மூஞ்சி மோரைங்க. ப்ரொமோ இன்னும் வரலையா? இவ்வளவு நேரம் பார்த்துட்டு ரிவ்யூ போட்டு ரியாக்ஷனே பண்ணி முடிச்சா ப்ரொமோ வரலையா? ப்ரொமோ வரவே இல்லையா? போய் பாருங்க, போய் ட்விட்டர் போய் இன்ஸ்டாகிராம் போய் பாருங்க. வந்துட்டாங்க அப்படியே. எப்படி யூடியூப்ல வரலையா? அதான் போய் பாருங்க, ட்விட்டர்ல போய் பாருங்க, யூடியூப்ல ட்விட்டர் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இங்க ரம்யாவுக்கு கோபம் சுட்டரிக்குது, சுட்டரிக்கும் கோபம். எங்க ரம்யா மேல் ஒரு தாகம், வேற லெவலில் கோபப்படும் எங்களுடைய ரம்யா அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா வெளியே போயிட்டாங்க. எங்க ரம்யா வெளியேறிட்டாங்களே, வெளியேறிட்டாங்க. அப்ப டோட்டலா 2 வீக்ஸரா? ப்ரோ பால் எவிட்டா சொல்லுங்க ப்ரோ. சிவகார்த்திகேயன் வீடியோ பாருப்பா, பின்னாடி இருக்கு, முன்னாடி எல்லாம் போட்டிருக்கேன் பாருப்பா. ப்ரோமோ 3 வரவே இல்லை. யாரா அவன் சக்தி? டேய் கொய்யால சொல்லிக்கிட்டே இருக்கேன், ட்விட்டர்லயும் இன்ஸ்டாகிராம் இருக்குன்று கேட்டுனே இருக்கான் பா திருப்பி திருப்பி. இன்ஸ்டாகிராம் ரொம்ப வந்துருச்சு, யூடியூப்ல இன்னும் வரல. அப்பா இவங்களோட தொல்லை, இவங்க மக்கள் இவ்வளவு இதா இருக்கீங்கன்னா முட்டாளா இருக்கனாலதான் அவங்க எல்லாம் விளையாடுறாங்க. சிம்பிளா சொல்றேன், இன்ஸ்டாகிராம் ட்விட்டர்லயும் வந்துருச்சுன்ட்டு. இன்னும் வரல, யூடியூப்ல என்ன வரல, யூடியூப்ல என்ன வரல, யூடியூப்ல வரலடா, யூடியூப்ல வரல. சும்மா என்ன மாமா டிவிக்கு பேஸ்புக்ல வந்திருக்கா? பேஸ்புக்ல வந்திருக்கா? இந்த அண்டாம்பா திருப்பி Sakthi. Bro control yourself guys. Parvathi Seva please tell me. இல்ல இல்ல எவிக்டட். நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஜசீந்தன் இவன் பைத்தியம், நீ பாரு வைத்தியம் மூதேவி உனக்காக. என்னங்க வேற என்னங்க? அவ்வளவுதான் முடிஞ்சுங்க, முடிந்து விட்டது. ப்ரோமோ டெலிட்டா? ப்ரோமோ டெலிட்லாம் இல்லையே, ப்ரோமோ டெலிட்டா? ராம்குமார் ஆமா வரல. இப்ப என்ன பண்ண போறீங்க ராம்குமார்? ரம்யா வந்துட்டாங்களா வெளியே? இல்ல சும்மா சீனா? அது சும்மா சீன் தான் போடுவாங்க, தெரியாது அவங்களுக்கு. அவங்க வருவாங்களா? ரம்யா மாஸ்க் காட்டிட்டு விஜய் சேதுபதியை கதவை திறக்க வச்சுட்டு நான் போனா தானே, சும்மா திறந்து வைங்க, அது பாட்டு காத்து உள்ள வரும். காத்தே இல்லையா அவங்களுக்கு. அதனால தான் ரம்யா வந்து இந்த மாதிரி ஒரு நாடகம் போட்டு காத்து கொஞ்ச நேரம் வாங்கிட்டு இயற்கை காத்தோட இருந்துக்கிட்டு, இல்லாட்டி வெளியே வந்து போயிட்டு ஆளே வந்து பாத்தீங்கன்னா வெளியே வந்துடலாம். சரியா? அதனால எப்ப வரப்போகுது, என்ன வரப்போகுது, எப்படி வரப்போகுது அப்படிங்கறத பார்ப்போம். ஓகே, எஸ், ஓகேவா? இன்னும் எவிக்சன் முடிவு பண்ணல. ஓகே, ராம்குமார் பைத்தியம், நீதாண்டா ராம்குமார் பைத்தியம், உனக்கு எதுக்குடா வைத்தியம்? Elimination no. அப்ப இன்னைக்கு யாரும் எவிக்சன் இல்லையா ப்ரோ? யாருமே கிடையாது. டாப் 15 பேர் நிக்க போறாங்க. மேடையில நிக்க போறது வந்து டாப் 15 பேர். ஒரே ஒரு ஆள் தான் எவிக்ட் ஆக போறாங்க. முடிஞ்சு போச்சு. ஓகே, ஒரே ஒரு ஆள் தான் எவிக்ட் ஆக போறாங்க. அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா 15 பேர், 15 பேர் நிப்பாங்க ஸ்டேஜ்ல. லைட் அடிப்பாங்க எல்லாருமே. சிங்கம் மச்சன் சிங்கையா, சிங்கம் மச்சன் சிங்கையா. டியூட்டி லேட்டா வந்ததுக்கு அப்புறம் கேளுங்க ப்ரோ, அதுதான் எல்லாரும் இருக்கும். ஆமா ஆமா, அப்பதான் நான் வரணும் போல தெரியும் லைவ்ல. Sunday episode eviction Subi and Prajina. Array இருங்கடா, சிரிப்பு காட்டாதீங்களா? 50 டேஸா தாண்டி போயிட்டு இருக்குன்னு எவ்வளவு பேர் உள்ள இருக்காங்க. ஆமா, இன்னும் கிடமான மாதிரி லாரி வச்சு தான் வரணும் போல. லாஸ்ட்ல உள்ள எல்லா பிக் பாஸ் செட்டெல்லாம் இடிச்சுட்டு, பிக் பாஸ் செட் இருக்குல்ல அதெல்லாம் இடிச்சு தள்ளிட்டு உள்ள வந்து லாரி எடுத்து திருப்பி வாங்கடா வாங்கடா எல்லாம் ஏறுங்கடா அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஏறி சும்மா வேற லெவல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா அடிச்சு நொறுக்க போறாங்க. ஓகே, நொறுக்க போறாங்க. கிளீனா தெரிஞ்சிருச்சு, அடிச்சு நொறுக்க போறாங்க அப்படிங்கறத பார்க்க முடியும்.
Bigg Boss 10 you will join. வேணாங்க, வெளியே இருப்போம் நம்ம. பிரியா கெமிஸ்ட் வர்ற அப்டேட்டை சொல்றேன். பிரியா கெமிஸ்ட் அவ்வளவுதான். 10 பெஸ்ட் ஒரு பர்ஃபார்மன்ஸ் மாதிரி 10 எவிக்ஷன் இருக்குமோ? நந்துமா கரெக்ட் பாயிண்ட். நான் இந்த இது யோசிக்கவே இல்லையே, இந்த மாதிரி இருக்கலாம்னு நினைக்கிறேன். ரம்யா போவாளா? 150 நாள் bigg boss bro bucket matter வச்சுக்கிட்டே இன்னும் ஏய் இன்னும் நீ அந்த பக்கெட் எடுக்கலையா? பாத்ரூம்ல வடிவேல் காமெடி மாதிரி நீ இன்னும் இங்கதான் இருக்கியா? மக்கள் வந்து கேட்கறாங்க விஜய் சேதுபதி கிட்ட, என்ன பாத்ரூம்ல பக்கெட் வச்சுட்டே சுத்திட்டு இருக்க? ரெண்டாவது ரூம் அதுதான், மூணாவது ரூம் அதுதான், என்ன வேற கண்டென்ட் இல்லையா? ஏன் ரம்யாலாம் போலங்க, ரம்யா போல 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 சக்தி ரம்யா போல. நம்மளுடைய மதுரைக்கார கிளி இன்று வந்து பாத்தீங்கன்னா சேவாயிருக்கு அப்படிங்கிறதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மதுரைக்கார கிளி அடிச்சா அடி, மிதிச்சா மிதி, வாங்கினா முடி. தேர்டு ப்ரோமோ வந்து அரை மணி நேரம் ஆச்சு. இந்த அம்மா பிரியா கெமிஸ்ட் பாரு. ஹாய் ப்ரோ, ப்ரோமோ 4 இருக்குமா? செந்தில் இருக்கும்னு நினைக்கிறேன். செந்தில் பார்க்கலாம், வெயிட் பண்ணுவோம். இருக்கும்னு நினைக்கிறேன். பிரஜனா? பிரஜன்லாம் இல்ல, பிரஜன் பிரஜன் எல்லாம் சொல்லி கொடுங்க. சாண்ட்ரா சொல்லுங்க. அடுத்து Dindigul, Tindivanam, Thoothukudi. Your duty to tell people polite why you are doing like this for our money only. So earning, so please speak quietly. Uma Subramaniam sharing a thank you for your honest reply. Thank you. சும்மா ஃபன் பண்ணிட்டு இருக்கேங்க. நீங்க ப்ரோமோ 10 வரைக்கும் வருமா? ஓகேவா? Promo came to YouTube. A promo 4ல வந்து பாத்தீங்கன்னா அந்த பக்கெட்ல யார் துணி இருக்கு அப்படிங்கிறதுக்கு குறும்படம். ப்ரோமோ 4ல ஒரு குறும்படம் இருக்கு. அந்த பக்கெட்ல இருக்கிறது வியானா இல்ல, அந்த பக்கெட்ல இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா வேற யாராவது. குறும்படம் போடுறாங்க இன்னைக்கு, மூணாவது குறும்படம். யாரு பக்கெட்டுக்குள்ள யாரு வச்சிருக்கா, இந்த பக்கெட்ல என்ன இருக்கு, அந்த பக்கெட்ல தண்ணி இருந்துச்சா இல்லையா அப்படின்றதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பார்க்க போறோம். ஓகே, ஸோ கண்டிப்பா பார்ப்போம். கிளம்பட்டுமா? கிளம்புறேன். நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். நெக்ஸ்ட் வீடியோல. Bye guys. ரொம்ப ஃபயரா ஆட்டக்காரியோட முடி சிலிர்ப்பு.